ராமனுக்கு எதிர்த்தட்டாக இருந்து ராமபிரானுக்கு தோழனாக இருந்து பாடுவது ஒரு விதம். ராவணனுடைய கூட்டத்திலே இருந்து கொண்டு ராமனாலே தோற்கடிக்கப்பட்ட பிற்பாடு ராமனிடத்திலே தோற்றிருக்கிறோமே என்கிற எண்ணத்தோடு என்ன ஒரு எதிரியை பெற்றிருக்கிறோம், எப்படி ஒரு தோல்வி நமக்கு. மற்றவங்களெல்லாம் வெற்றியை கொண்டாடுவாங்க, ராமன் எதிராக இருந்து கொண்டு தோல்வியை கொண்டாடி பாடும்படியான பாட்டு ஒண்ணு உண்டு தமிழ். அதுக்கு பேர் குழமணி தூரம் அப்படின்னு பேர். இந்த குழமணி தூரம்னா என்னன்னா, அதாவது இந்த கும்பகர்ணன் சொல்லுவான் ராமாயணத்துல, செம்பிட்டு செய்த விஞ்சி திருநகர் செல்வன் தேரி வம்பிட்டு தெரியலன் முன்னுயிர் கொண்ட பகையை வாழ்த்தி அம்பிட்டு துன்னம் கொண்ட பொன்னுடை நெஞ்சோடைய கும்பிட்டு வாழ்கிறேன் யான் கூற்றையும் ஆடல் கொண்டேன்னு சொல்லுவான். என்னை பத்தி என்ன நினைச்ச, நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? யமனையே என் கண்ணெதிரே ஆடும்படியாக பண்ணினேன், அவனாட நான் அமர்ந்து ரசித்து பார்த்திருக்கிறேன்னு சொல்றான். அப்ப அங்க ஒரு கேள்வி வருது, யமனை இவன் ரசித்து பார்த்தானா என்ன ஆட்டம் என்னன்னா, ஜெயிச்சவன் ஆட்டம் ஆடுறான் வேற, ஆனா தோத்தவன் அவனை ஆட விட்டு ஜெயிச்சவன் பார்ப்பான் அந்த காலத்துல. அப்ப தோற்றவர்கள் ஆடும்படியான ஆட்டத்துக்கு குழமணி தூரம்னு பேரு. அப்ப கூற்றையும் ஆடல் கொண்டேன்னா யமனை ஜெயித்தவன் கும்பகர்ணன், அவ்வளவு பலசாலி கும்பகர்ணன். அவன் அவன் யமனை ஆட விட்டுட்டு இவன் உட்கார்ந்து பார்க்கிறான், அதுக்கு பேர் குழமணி தூரம்னு பேரு. இந்த கூற்றையும் ஆடல் கொண்டேன்ற இன்ஸ்பிரேஷன் எங்கன்னு தெரியுமா? அதுக்கு இன்ஸ்பிரேஷனே திருமங்கை ஆழ்வாருடைய குழமணி தூரம்ன்ற ஆட்டம். இந்த குழமணி தூரம்ன்ற பாட்டு இருக்கே, இதை திருமங்கை ஆழ்வார் தன்னை ராமனுக்கு எதிரியாக நினைத்து தான் ராமனுக்கு எதிரியாக இருந்த ராவண கோட்டியிலே இருந்து தோற்றதாகவும் தோற்று அவனுக்கு எதிரே ஆடுவதாகவும் அமைந்திருக்கக்கூடிய பாசுரம்.